திருவாசகம் திருத்தோள் நோக்கம் திருச்சிற்றம்பலம். புத்தாரும் பொய்கை புனலிதுவே என கருதி பேய்தேர் முகக்க உறும் பேதை குணம் ஆகாமே. தீர்த்தாய் திகழ்தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான் கன்றாள் விளவு எறிந்தான் பிரமன் காண்பரிய குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலினீர் தோள் நோக்கம் ஆடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார் சேடறிய மெய் குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நல்பால் படுத்தென்னை நாடறிய தான் இங்கன் சொல்பாலதானவா தோள் நோக்கம் ஆடாமோ. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள்விசும்பு நிலா பகலோன் புலனாய மைந்தனோடு எண் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகேழ் என திசை பத்தென தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. புத்தன் முதலாய புல்லறிவின் பல்சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ. தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதை தனை தாழ் இரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் ஆனந்த கூத்தன் அருள் பெறினாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். என் உடை மூவர் ராகதர்கள் எரி பிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் என் இலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மிசை மால் பலர் மாண்டனர் காண் தோள் நோக்கம்.
பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தம் கண் இடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கு அருளியவாறு எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ. காமனுடல் உயிர்காலன் பல்காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம்பிரமன் கரம் எரியை சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. பிரமன் அரியென்ற இருவரும் தம் பேதைமையால் பரமம் யாம் பரமம் என்றவர்கள் பதை பொடுங்க அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. ஊழி முதல் சிந்தாத நல்மணி வந்து என் பிறவி தாழை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. உரைமாண்ட உள் ஒளி உத்தமன் வந்து உளம் புகழும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே. இறைமாண்ட இந்திரிய பறவை இரிந்தோட துறைமாண்ட வா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம்.